Hi friends, welcome to Sandhya cooking channel. Sandhya cooking channel மூலியமா ஒரு சூப்பரான வெஜிடேபிள் பிரியாணி தாங்க நம்ம செய்ய போறோம். அதுக்கு உங்க வீட்டில் வந்து எந்தெந்த காய்கறி இருக்கோ எல்லா காய்கறியும் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கும், ஒரு பெரிய சைஸ் கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸ், இது எல்லாம் வந்து சின்ன சின்ன பீஸுகளா நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. உங்க வீட்டில் வந்து எந்த காய் இருக்கோ அந்த காயை வந்து நீங்க கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ மூணு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அஞ்சாறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த பழமா பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒன் கேஜி அளவுக்கு தான் வெஜிடபிள் பிரியாணி வந்து நான் செய்ய போறேங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். நான் கடலை எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நான் கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி மொக்கு, மூணு கிராம்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, நாலு வந்து லவங்கம் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாம் வந்து எண்ணெயோட சேர்த்துடலாம். ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமா வந்து நம்ம பிரியாணி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். நான் ஒன் கேஜிக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்க சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும்னா கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்க மிக்ஸ் பண்ணீங்கன்னா நம்ம கலர் சேர்க்காம ரொம்ப அருமையா வருங்க கலரு. அதனால தான் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்கிறோம். வெங்காயம் இன்னுமே வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு அதையும் வந்து பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி பழம் எல்லாமே நல்லா சீக்கிரமா மசிஞ்சு வர்றதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் டோட்டலாவும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. பார்த்து நீங்க உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது சீக்கிரமாவே வதங்கி வந்துடும். பாருங்க, நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்தாவே போதுமானது. இப்போ நம்ம இன்னுமே வந்து நம்ம காயெல்லாம் சேர்க்கும் போது இந்த தக்காளி பழம் மீதி இருக்கிற தக்காளி பழம்லாம் நல்லாவே மசிஞ்சு வந்துடும். நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சிருக்க காயை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வந்து குக் ஆயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்ப இது கூட வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை வந்து சேர்த்துக்கலாங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் தேங்காய் பால் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காய்களெல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இதுலயே குக் ஆயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பாக்குறோம். காய்களெல்லாம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்ட்ரக்சர்ல வந்து இருக்கணும். அப்பதான் வந்து நமக்கு கரெக்டா இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம தண்ணியை வந்து அளந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கப்பால தான் வந்து நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து யூஸ் பண்ணுங்க. வீட்டுல யூஸ் பண்ற அரிசி தான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அரிசி வேணுமோ அந்த அரிசி வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப நான் இந்த கப்பால ஃபுல்லா வந்து நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஏற்கனவே வந்து இங்க தண்ணி வந்து மீதம் இருக்கு. ஒரு கப்பால வந்து நம்ம அரிசி எடுத்துக்கணுமா, ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டா இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தண்ணி இதுல இருக்கிறதுனால நம்ம தேங்காய் பாலும் தயிரும் சேர்த்துட்டு இருக்கிறதுனால பாருங்க இதுல வந்து தண்ணி வந்து மீதம் இருக்கு, பார்த்துட்டு நீங்க சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து தண்ணி மீதம் இருக்கிறதுனால நான் ஒன்றரை கப் அளவுக்கு நான் அளந்துட்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காயோட அளவும் தண்ணியோட அளவும் ஒரே ஈவனா இருந்ததுன்னா ஒண்ணுக்கு ரெண்டுன்ற இதுல வந்து நீங்க அளந்து எடுத்துக்குங்க. தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்ப நம்ம கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு உப்பு காரம் வந்து கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு அரிசியை சேர்த்துக்குங்க. இப்ப லைட்டை வந்து இது போல கிளறி கொடுத்துக்குங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு விசில் வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஸ்டீம் எல்லாம் போயிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்தன தண்ணி வந்து கரெக்டா இருக்கு. பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கலர்ஃபுல்லா வந்திருக்குன்ட்டு. நம்ம கலர் எதுவும் சேர்க்கவும் இல்லை, பர்ஃபெக்டான கலர் வந்து நமக்கு வந்திருக்கு. சாதமும் நல்லா உதிரி உதிரியா வந்திருக்கு பாருங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா கம கமன்ட்டு வெஜிடேபிள் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.